வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் தொடர்ந்து நாடு கடத்தப்படு நாடு கடத்தப்பட்டு வருவது குறித்து மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவு அமைச்சர் Jaishankar விரிவாக விளக்கினார். இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இன்று வரை மொத்தம் பதினெட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் அறுநூற்று பதினேழு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டாக உயர்ந்தது. இந்த ஆண்டில் ஜனவரி முதல் இதுவரை மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் Jaishankar கூறினார். நடப்பாண்டில் நாடு கடத்தப்பட்டவர்களில் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு பேர் சாதாரண வணிக விமானங்களில் அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேர் அமெரிக்க குடியுரிமை துறையின் கட்டுப்பாட்டில் இயக்கப்படும் சிறப்பு விமானங்கள் மூலம் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டனர். இந்தியாவில் ஆட்கடத்தல் மற்றும் சட்டவிரோத குடியேற்ற வழக்குகள் அதிகமாக பதிவாகும் பகுதி பஞ்சாப் மாநிலம் என அமைச்சர் குறிப்பிட்டார். பஞ்சாபில் பெரும்பாலான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் மாநில அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு மற்றும் உண்மை கண்டறியும் குழுவை அமைத்து விசாரணையை முன்னெடுத்து வருகிறது. ஹரியானாவில் மட்டும் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று Jaishankar கூறினார். ஆட்கடத்தல் கும்பல்களை அடக்க மத்திய அரசு மாநிலங்களுடன் இணைந்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.